அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கிழங்கு வகையிலேயே அதிக சுவையானதும் சத்துக்கள் நிறைந்ததும் அதீதமான மருத்துவ குணங்கள் கொண்டது இந்த சக்கரவள்ளி கிழங்கு தான். இந்த சக்கரவள்ளி கிழங்கை நம்ம சாப்பிடுவதன் மூலம் உயிரை கொல்லக்கூடிய நோய்களிலிருந்தும் நாம் தப்பிக்க முடியும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. சக்கரவள்ளி கிழங்கில் இருக்கக்கூடிய சத்துக்களும் அது சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பத்து நன்மைகளும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். முதல் நன்மை, சக்கரவள்ளி கிழங்கை நம்ம சாப்பிடுவதன் மூலம் கண் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் சரியாகும். கண் பார்வை திறன் அதிகரிக்கும். சக்கரவள்ளி கிழங்குல அதீதமான வைட்டமின் ஏ சத்து நிறைந்திருக்கு. இதனால் நூறு கிராம் சக்கரவள்ளி கிழங்குல பதினாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு இன்டர்நேஷ்னல் யூனிட் வைட்டமின் ஏ உள்ளதாக சொல்கிறாங்க. மேலும் நம்மளுடைய கண்களை ஒளியை உள்வாங்கக்கூடிய ஐ ரிசெப்டாரில் திசுக்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் மென்மேலும் புதுப்பிக்கவும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு உறுதுணையாக இருக்கும். கண்ணில் வரக்கூடிய சிரத்தோமியா மற்றும் ஐ கேட்ராக்ட் போன்ற பிரச்சனைகள் வராமல் இது தடுக்கும். இதனால் கண் பார்வை திறன் அதிகரிக்கும். அதிகமாக சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறவங்களும் அதிகமாக மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணுறவங்களும் சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டாங்க அப்படின்னா கண் பார்வை அதிகரிக்கும். கண் சம்பந்தமாக வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. இரண்டாவது நன்மையாக குடல் ஆரோக்கியத்தை இது பாதுகாக்கும். கிழங்கு வகைகளில் நார்ச்சத்து குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சக்கரவள்ளி கிழங்குல சாலியபிள் அண்ட் இன்சாலியபிள் ஃபைபர் நிறைய இருக்குது. மேலும் நூறு கிராம் சக்கரவள்ளி கிழங்குல மூணு கிராம் ஃபைபர் சத்து நிறைந்திருக்கு. இந்த கிழங்கானது குடலில் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவுக்கு சிறந்த உணவாகவும் அந்த பாக்டீரியாவின் உற்பத்திக்கு உறுதுணையாகவும் இருக்கும். இதனால் குடல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் சரியாகும். குறிப்பாக டயரியா, குடல் அல்சர், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். மலம் ரொம்ப சுலபமாக லகுவாக வெளியேற இது பெரிதும் உறுதுணையாக இருக்கும். மூன்றாவது நன்மையாக மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். மனிதனுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கு முக்கியமான இரண்டு காரணங்கள் இரத்த நாளங்களில் உண்டாகக்கூடிய வீக்கம். இந்த வீக்கம் உருவாவதற்கு முக்கிய காரணம் இரத்த நாளங்களில் படியக்கூடிய கொழுப்பு. இந்த இரண்டு பிரச்சனைகளை தடுக்கக்கூடிய ஆற்றல் சக்கரவள்ளி கிழங்குல இருக்குது. காரணம், இதில் அதிகப்படியான ஃபைபர் சத்து நிறைந்திருக்கு. இதனால் இரத்த நாளங்களில் எல்டிஎல் என்று சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு படியாமல் இது தடுக்கும். இதனால் மாரடைப்பு ஏற்படாமல் இது தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. மேலும் இந்த சக்கரவள்ளி கிழங்குல vitamin E, vitamin C, vitamin B போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருப்பதால் இதயத்தில் எந்தவித வீக்கம் ஏற்படாமல் இது தடுக்கும். இதனால் இதய ஆரோக்கியம் சீராக மேம்படும். சக்கரவள்ளி கிழங்கை வாரத்துக்கு மூன்று ஐந்து நாட்கள் சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு மாரடைப்பு பெரும்பாலும் ஏற்படாது.
நான்காவது நன்மையாக நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை வலுவாக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் இந்த சக்கரவள்ளி கிழங்குல உண்டு. பொதுவாக சக்கரவள்ளி கிழங்கு பழுப்பு மற்றும் ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதுவும் இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய சக்கரவள்ளி கிழங்குல பீட்டா கரோட்டின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. நூறு கிராம் சக்கரவள்ளி கிழங்குல ரெண்டு புள்ளி நாலு மில்லிகிராம் வைட்டமின் சி ஆனது ஆரஞ்சு கலர் சக்கரவள்ளி கிழங்குல அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். மேலும் பல்வேறு நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலை மனிதனுக்கு இது தரும். நமக்கு ஏற்படக்கூடிய சளி, ஜுரம், சலதோஷம், இரும்பல் இது போல வைரஸ் மற்றும் பாக்டீரியால் ஏற்படக்கூடிய சிறு சிறு தொற்று நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த சக்கரவள்ளி கிழங்குக்கு உண்டு. ஐந்தாவது நன்மையாக கேன்சர் வராமல் தடுக்கக்கூடிய வல்லமை சக்கரவள்ளி கிழங்குக்கு உண்டு. சக்கரவள்ளி கிழங்கில் பீட்டா கரோட்டின், ஆந்தோசின், ஃப்ளவோனாய்டுகள் இது போன்ற ஸ்ட்ராங்கான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. பொதுவாக கேன்சர் வருவதற்கு முக்கிய காரணம் செல் கழிவுகள் தான். இந்த செல் கழிவுகளை முறையாக வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இந்த சக்கரவள்ளி கிழங்குக்கு உண்டு. மேலும் மலக்குடலில் வரக்கூடிய மலக்குடல் கேன்சர் வராமல் தடுக்கக்கூடிய வல்லமை இந்த சக்கரவள்ளி கிழங்குல இருக்குது. கேன்சர் வராமல் தடுப்பதற்கும் கேன்சர் வந்தவர்களும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடலான்னு மருத்துவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஆறாவது நன்மையாக இரத்த அழுத்தத்தை சரியாக்கும். உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் தசைகள் சீராக சுருங்கி விரிய தேவையான மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்தது இந்த சக்கரவள்ளி கிழங்கு. நூறு கிராம் சக்கரவள்ளி கிழங்குல முந்நூற்றி முப்பத்தி ஏழு மில்லிகிராம் பொட்டாசியமும் இருபத்தைந்து மில்லிகிராம் மெக்னீசியம் இருக்குது. இந்த பொட்டாசியம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சோடியம் என்ற உப்பை வெளியேற்றும். இதனால் இரத்த நாளங்கள் சீராக சுருங்கி விரியும். மேலும் இந்த மெக்னீசியமானது இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மேலும் இருதயத்தை சீராக சுருங்கி விரிய இது உறுதுணையாக இருக்கும். இதனால் சக்கரவள்ளி கிழங்கை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் இரத்த அழுத்தம் சீராக மேம்படும், இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படும். ஏழாவது நன்மையாக சக்கரை வியாதி உள்ளவர்களுக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு சிறந்த உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக மருத்துவர்கள் பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய எந்த கிழங்கையும் சக்கரை வியாதி உள்ளவர்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சக்கரவள்ளி கிழங்கு இதற்கு விதிவிலக்கு. காரணம் என்னென்னா இந்த சக்கரவள்ளி கிழங்குல அதீதமான நார் சத்து நிறைந்திருக்கு. மேலும் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் நிறைந்திருப்பதால் சக்கரவள்ளி கிழங்கை சர்க்கரை வியாதி உள்ளவங்க தாராளமாக சாப்பிடலாம். இதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டும் இரத்தத்தில் மிக குறைவாக சர்க்கரையாக மாறும். அதனால் சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் இந்த சக்கரவள்ளி கிழங்கை தாராளமாக சாப்பிடலாம். மேலும் இந்த சக்கரவள்ளி கிழங்கானது கணையத்தில் இருக்கக்கூடிய இன்சுலின் சென்சிட்டிவை ஊக்குவிக்கக்கூடிய தன்மை கொண்டதால் இன்சுலினின் அளவு சீராக சுரக்கும். எட்டாவது நன்மையாக சர்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சர்ம ஆரோக்கியத்துக்கு தேவையான vitamin E, vitamin C, vitamin A போன்ற சத்துக்கள் இந்த சக்கரவள்ளி கிழங்குகள் அதிகமாக இருக்குது. அதனால் சர்ம சுருக்கம், சர்ம கருவளையம், மங்கு போன்ற பிரச்சனைகள் வராமல் இது தடுக்கும். மேலும் vitamin A, vitamin C, magnesium போன்ற சத்துக்கள் அதிகப்படியாக இருப்பதால் சருமத்தில் உள்ள கொலோஜன் செல்கள் புதுப்பிக்கவும் மீண்டும் பிறப்பதற்கும் இது உறுதுணையாக இருக்கும்.
மேலும் இந்த சக்கரவள்ளி கிழங்கை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் முகம் பொலிவு அதிகரிக்கும், முகம் பார்ப்பதற்கு பளபளப்பாக இருக்கும். ஒன்பதாவது நன்மையாக ஞாபக சக்தி அதிகரிக்க இந்த சக்கரவள்ளி கிழங்கு பேருதவியாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஊதா நிறத்தில் இருக்கக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கு அதிகப்படியான கரோட்டினாய்டு என்ற சத்தும் பீட்டா கரோட்டின் மற்றும் ஆந்தோசின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இது நம்ம தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் மூளையில் உள்ள செல்களை புதுப்பிக்கவும் ஞாபக சக்தி அதிகரிக்க பேருதவியாக இருக்கும். நூறு கிராம் ஊதா நிற சக்கரவள்ளி கிழங்குல ஐநூற்றி பத்தொம்போது மில்லிகிராம் ஆந்தோசின் உள்ளது. அதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள், பிள்ளைகள் தொடர்ந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடுவதன் மூலம் ஞாபக சக்தி, நினைவாற்றல் நன்கு அதிகரிக்கும். பத்தாவது நன்மையாக மன அழுத்தத்தை குறைக்கும். சக்கரவள்ளி கிழங்கை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் ஸ்ட்ரெஸ் என்னும் மன அழுத்தத்தை குறைக்க முக்கியமான உணவாக இது கருதப்படுது. காரணம், இதில் மெக்னீசியம் சத்து அதிகமாக நிறைந்திருப்பதால் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசாலை குறைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. மேலும் மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய வைட்டமின் பி சிக்ஸ் மற்றும் ஹாப்பி ஹார்மோனான டோபமைனை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் இது நிறைந்திருக்கு. இந்த சக்கரவள்ளி கிழங்கை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் உடல் மற்றும் மன ரீதியான பல்வேறு ஆரோக்கியமான விஷயங்கள் கிடைக்கிறது. அதனால் இந்த சக்கரவள்ளி கிழங்கை வாரத்துக்கு மூன்று அல்லது ஐந்து நாட்கள் சாப்பிட வேண்டும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? உங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.